அனைவருக்கும் வணக்கம். 18/10/2025 அன்று இந்த முக்கியமான பொருள் வாங்கினாலே போதும், குபேரருடைய அருளும் கிடைக்கும், நம் இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தன்தேரஸ். இந்த நாள் வந்து குபேரருக்கு உரிய நாள். குபேரரை நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு வந்து வீட்டில் வந்து எப்போதுமே வற்றாத செல்வம் நிலைத்து இருக்கும். லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்ய வேண்டும் இந்த நாள் என்று அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் தான் பார்க்க போகிறோம். இந்த நாள் என்று இந்த பொருள் வாங்கணும். அது எந்தெந்த பொருள் அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்ம வந்து கல்லுப்பு வாங்குவது லக்ஷ்மியோட அருளை நமக்கு கொடுக்குவது. ஏன்னா அந்த நாள் மகாலட்சுமி கோரிய நாளாக நம்ம வந்து கல்லுப்பு மஞ்சள் பாக்கெட் அல்லது ஏதேனும் ஒன்றாக நம்ம நிச்சயமாக வாங்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா இனிப்பு வகையான பொருள். வெல்லமாக இருக்கலாம், இல்லைன்னு வேறு ஏதேனும் ஸ்வீட்டு, இந்த மாதிரி ஏதேனும் ஒன்று இனிப்பு நம்ம வாங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதை விட முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா குபேரருக்கு உரிய கனி, நெல்லிக்கனி நம்ம வாங்கி வைக்கணும். குபேரருடைய வழிபாடு செய்பவர்கள் இல்லத்தில் வந்து நெல்லிக்கனி வைத்து வழிபாடு செய்வது குபேர கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். ஊறுகாய் வாங்கணும். அதாவது ஊறுகாயில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி ஊறுகாய் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊறுகாய் வாங்குவது ரொம்ப நல்லது. குபேர சம்பத்து கிடைக்கும். இந்த நாளன்று எந்த பொருளும் என்னால் வாங்க முடியல அப்படி இருப்பவர்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊறுகாவும் கல்லுப்பு வாங்கினா கூட போதும். இல்லை என்றால் அந்த நாளன்று நம்மளே ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணலாம், நம்மளே ஊறுகாய் போடலாம். வீட்டில் வந்து எப்போதுமே ஊறுகாய் இருப்பது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இப்போ இந்த நாளன்று இந்த பொருட்கள் வாங்கினால் நம்ம வந்து பணக்கார ஆகிடுவோம், கோடீஸ்வரர் ஆகிடுமா அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு இருக்கும். குபேருடைய சம்பத்து நமக்கு கிடைக்கும். வற்றாத செல்வம் எப்போதுமே நம்ம இல்லத்தில் இருக்கும். இது சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய கிச்சனில் எந்த வீட்டில் வந்து தானியங்கள் குறையாமல் இருக்கின்றதோ அந்த இல்லம் எப்போதுமே சுபிட்சமாக இருக்கும். பண பிரச்சனையில் அந்த வீடு வந்து மாட்டிக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற தானியங்கள், அதாவது தானியங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இந்த பருப்பு வகைகள், தானிய வகைகள் எல்லாம் நம்ம இல்லத்தில் வந்து எப்போதுமே நிறைவாக இருக்கணும். அரிசி முதல் கொண்டு நம்ம இல்லத்தில் வந்து நிறைவாக இருக்கணும். நம்ம சுத்தமாக நமக்கு தீர்ந்த பிறகு நம்ம வாங்கக்கூடாது. நமக்கு வந்து இப்போ 1 kg வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ இருக்கும்போதே நம்ம இன்னொரு பாக்கெட் வாங்கிடணும். நம்ம வந்து அதை தொடச்சி எடுக்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பருப்பு இருக்குது, இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு அது வெறும் டப்பாவாக இருக்கும். ஸோ அதற்கடுத்து நம்ம வாங்கக்கூடாது. கொஞ்சம் அது ஒரு 100 பருப்பு அளவுக்காவது ஒரு கைப்பிடி அளவாவது அந்த டப்பாவில் கட்டாயமாக இருக்கணும். பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா ஒரு 1/4 கிலோ இருக்கும்போதே நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது, 1 kg வாங்குறவங்களாம். ஏன்னா நம்ம வந்து அப்படி வாங்கி வைக்கிறதுனாலே நம்ம இல்லத்தில் வந்து எப்போதுமே செல்வங்கள் வந்து நிறைவாக இருக்கும். குபேரரை வழிபாடு செய்பவர்கள் எல்லோருமே தானம் தானியம் இல்லத்தில் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால் தானியங்கள் வந்து எப்போதுமே நிறைவாக வச்சுக்கோங்க வீட்டில் வந்து. அதில் முக்கியமாக நம்ம வந்து தானியங்கள் நிறைவாக வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, ஒன்று அரிசி, இன்னொன்று பார்த்திங்கன்னா புளி, எண்ணெய், ஆயில் கூட நம்ம இல்லத்தில் நிறைவாக தான் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, அது ரொம்ப முக்கியம். துவரம் பருப்பில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் கொண்டது. வீட்டில் வந்து வெல்லம், அதாவது நம்ம வந்து டீக்கு பயன்படுத்துகிற நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், இல்லை ஒயிட் சுகராக இருக்கட்டும், ஏதேனும் ஒன்று நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ அதை நம்ம வீட்டிலே நிறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அரிசி, புளி, எண்ணெய், துவரம்பருப்பு, தானியத்தில் துவரம்பருப்பு, இதெல்லாம் நமக்கு எப்போதுமே வீட்டில் வந்து நிறைவாக இருக்கணும். மற்ற தானியங்களும் நம்ம நிறைவாக வச்சுருக்கணும். நான் முக்கியமான சொல்கிறேன், இது வந்து லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற பொருள் வந்து இது. அதனால் வந்து நமக்கு இந்த பொருள் எல்லாமே நிறைவாக இருக்கணும். மஞ்சள் முதல் கொண்டு நம்ம வீட்டில் நிறைவாக தான் இருக்கணும். மஞ்சள் டப்பா இருக்குது அப்படின்னா கால் டப்பா இருக்கும்போது நம்ம ஒரு பாக்கெட் வாங்கிடணும், நல்லது. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நாலஞ்சு நீங்கள் தொடங்கி பாருங்கள், உங்கள் இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். இப்போ குபேரருடைய பூஜை நீங்கள் இதுவரை செய்ததில்லை அப்படின்னா கூட இந்த நாலஞ்சு மாலை 18/10/2025 மாலை 6 மணிலேருந்து இரவு ஒரு 8:30க்குள்ளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, வடக்கு திசை பார்த்து ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொன்னால் போதும். குபேரருடைய அருளும் லக்ஷ்மியோட அருளும் பரிபூர்ணமாக கெடுத்து நம்ம இல்லம் எப்போதுமே செல்வாக்கு நிறையுடன் இருக்கும். நம்ம வந்து பணக்கார ஆகுறதும் நம் ஏழையாக இருப்பதும் அவரவர்கள் கையில் தான் இருக்குது. பொறுப்புடனும் சிக்கனத்துடனும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்துடனும் இருக்கும் வீட்டில் வந்து எப்போதுமே செல்வாக்கு அதிகமாக தான் இருக்கும். அவங்க வந்து அதற்குன்னு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. நமக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு சேர்த்து நம்மளும் நிறைய முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும்போது தான் நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு நிறைவாக இருக்கணும். 18ஆம் தேதி கட்டாயமாக வாங்குங்க. ஏன்னா 20ஆம் தேதி தீபாவளி இருக்குது. தீபாவளி அன்றும் இதே பொருள் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் தீபாவளி அல்லது நீங்கள் வந்து தந்தேரஸ் அன்று, ஏன்னா ரெண்டுமே லக்ஷ்மிக்கு உகந்த நாள் தான். ஸோ 2 நாளில் ஏதேனும் ஒரு நாள் வாங்கிக்கோங்க. கட்டாயமாக கல்லுப்பாது நீங்கள் வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.